உன் தாய் உன்னை விட்டு சாகும் போது சின்ன சிறிய குழந்தை நீ, பால் குடிக்க ருசானது. ஏண்டி அவ போனாலும் போறான்னு சொல்லிட்டு என் காலில் கட்டிட்டு போயிட்டா. அதுல இருந்து இது நாள் வரையும் முன்னூறு நாள் நான் சுமக்கவில்லை என்றாலும் நான் பெற்றெடுத்த மகளா நினைத்து வளர்த்து வந்தேனே. உன்னை வளர்த்த கைய குளத்துல கழுவ நீ அடி என் மக. என் மகளா இருந்தா என் தாலி அத்திருப்பாளா? என் பூவை பறிச்சிருப்பாளா? என் பொட்டு பறிச்சிருப்பாளா? வளர்த்த கைய குளத்துல கழுவ.
ஒப்பனுக்கு சொல்ல
ஏண்டி ஏய், தாய் இல்லாத பெண்ணு தருதல, தகப்பு இல்லாத பிள்ளை அறதலன்னு சொல்லுவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக நீ பிறந்திருக்கிற. ஏண்டி என்னடா ஏண்டி உன் தந்தையை மனம் கொடுத்து கொண்டு வந்தார் இந்த நாட்டுக்கு.
வர சொல்ல
அப்போது உன் தந்தைக்கோ அறுபது வயது, எனக்கோ நாற்பது வயது. இந்த
நாற்பது வயசு வரைக்குமா கரும்பேறி கந்தா ஊர்ல யாரும் ஒண்ணு ஓட்டி போல சொல்லியிருந்தா மிதுன் குமாரா.
ஆமா. ஏன் நீ எதுக்குறாங்க? ஒத்து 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 ஒத்துடா. ஏய் ஒத்து ஒத்து ஒத்து. அவன் சொல்றான், நீ என்னடா ஏண்டா வயங்க
அவன் தான் சொன்ன, நானா சொன்னேன்?
என்ன
நாற்பது வயதுல என்ன மனமுடித்து இந்த அரண்மனைக்கு கொண்டு வந்தாருன்னு எதுக்கு சொன்னேன்? இவளை வளர்க்கறதுக்கு. நாற்பது வயசு வரைக்கும் நான் கரம்பு ஏறிங்க அண்ணன், என்னை யாரும் ஓட்டு போல. நான் என்ன மாடா ஆடா ஓட்டு போய் என்ன பண்ணுவேன்? என்னடா பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்?
ஐயோ
என்னடா பண்ணுவேன் சொல்லலாமா? ஒரு மகாராணி தானே, ஒரு மகாராணி.
என்ன சொன்ன?
நான் தாலி அத்துட்டா, தாலி அத்துட்டு
நான் என்ன சொன்னேன்? நான் அப்படியா சொன்னேன்?
என்ன சொல்லுங்க?
நானு நாற்பது ஏக்கரா கரும்பா கிடக்குது, அதை ஓட்டி மெல்லா கோட்டை போடலான்னு சொன்னாங்க.
பாத்தியா அவன் கொழுப்ப நாற்பது ஏக்கரா இது. இத ஓ இத ஓட்டி ஏய் ஏய்
ஏமா ஏமாந்த பையன் பப்புனு வச்சு ஆறுன்னா வரம் போற அரை குறை பாட்டு பாறை சுப்பராயிரம் ஏற்றி வச்சு அடிக்கிறான்.
போடா டேய் போடா போடா பண்ணு சுத்தா போடா வராதா. இதுக்கெல்லாம் காவல் யாரு? ஒரு காவல்கார பையன் இலக்காரமா பேசுறதுக்கு ஆளாக்கிட்ட நீ. எப்போது என் தாலிய பறிச்சியோ இருந்து கொண்டு இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
செய்யலாமா?
இப்படி செய்யலாமாடா?
ஆ ராஜா
இப்படி செய்யலாமா? செய்யட்டா இப்படி செய்யலாமான்னு கேட்கிறேன்.
செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
இப்ப நம்ம செய்யலாமா? இப்ப வானா, ஜன்னெல்லாம் உக்காந்துக்குது. காலையில வேன்ல போக சொல்ல ஜன்னலை சாத்திட்டு நம்ம ரெண்டு பேரும் செய்யலாமா?
பாத்தியா ஒரு காவல்கார பையனுக்கு எவ்வளவு ஆசை பாரு. மகாராணி மீது உனக்கு இவ்வளவு ஆசையா?
இல்லம்மா, நீ தானே செய்யலாமா?
அதுக்குதான் சொன்னாங்க, கல்லானாலும் கலவை, புல்லானாலும் புருஷன், கட்டியோ மொட்டையோ கட்ட கணவன் வீட்டுல இருந்தா எல்லாரும் மதிப்பாங்க. என் ஆம்பியான் செத்த உடனே என்ன சொல்றான் பத்தி அவன்?
ஆள் இல்லாத தவிக்கிறிய, உனக்கு ஆதரவா ஒரு வார்த்தை சொல்லலான்னு சொல்லிட்டு எப்படியா நம்ம அப்படியா பழகுனா?
ஆ பாரு ஆறுதல. இதுக்குதான் சொன்னாங்க பெரிய முன்பார் சொல்லியிருக்காங்க, யார் யாரை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். இவனை கூட்டி வந்து நடு வீட்டு வரைக்கும் வச்சோம் பாரு. ஒரு காவல்காரன் ஏய் முறை வாய ஒரு வாட்ச்மேன்
அம்மா உனக்காக நான் பேசுறேம்மா. அந்த பாவியை நான் கேட்கறேன், நான் கேட்கறேன், நான் கேட்கறேன், நான் கேட்கறேன்.
கேட் இருக்க வேண்டிய பையன் நீ. ஏய் வாடா, நான் போறேன்னா போனோம். ஒரு வேலைக்கார திறந்த வீட்டுல நாய் நோயிற மாதிரி நோய்ந்தது இல்லாத என்ன கூப்பிடுறீங்க. கேளு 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 அவளை கேளு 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 அவளை.
இல்லம்மா உன்னையா நான் கேட்கறேன். அடி பாவி,
இப்படி செய்யலாமா?
அம்மா இல்லாத பொண்ணுன்னு உன்னை எப்படிலாம் வளர்த்திருப்பான். வெளிநாடு சென்று படிக்க வைத்தான். இப்படியாடி வெறிய எடுத்துக்கணும் அப்பனை சாவடிப்பேன். பால் குடிக்கிற குழந்தைங்க உங்க பெத்த ஆத்தா சாவ சொல்லும். உங்க அப்பா உன்னை வளர்க்கறதுக்காக ரெண்டாம் தாரமா ஓட்டியாந்தான்.
ஓகேடா ஏண்டா ஏய் ஏண்டா போய்ப்பா, நான் என்ன ஆளா மாடா? ஏண்டா என்ன ஓட்டி அது என்ன பண்ண போறீங்க?
யாரா அந்த வடமலை ஓட்டியா ரவுண்டா
யாரு ஓடி என்ன ஓட்டி அவன் ஏண்டா சொல்லலாமா? ஒரு மகாராணி தானே?
சும்மா ரெண்டாம் தாரமா கட்டியாந்தார். இது வரைக்கும் உன்னை மாற்றாந்தாய் போல பாத்திருப்பான்.
அதானே.
நீங்க குழந்தையா இருக்க சொல்ல பால் குடிக்கிற குழந்தைகடி பாலு பாலுன்னு அழுதி கலந்தீங்க. பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பாச்சு உங்களை காப்பாத்து.
ஐயோ, இப்பேற்பட்ட சபையில மானத்தை வாங்குறானே, இப்பேற்பட்ட சபையில மானத்தை வாங்குறானே. டேய் தொப்பலா, ஏன்டா இப்படிலாம் சொல்ற? என்னை பத்தி சொல்லலாமா? என்ன நினைப்பாங்க? இப்ப யாரு சொல்லு.
இதுல ஒன்னும் தப்பு இல்லம்மா. அம்மா இல்லாத பொண்ணு பாலு பாலுன்னு அழுது நடந்தீங்க.
இல்லன்னு
நீங்களாவது பாலை சீக்கிரமா மறந்துட்டேன். உங்க ஒன்னங்கிறானே மிதுனகுமார் மூணாவது படிக்கிற வரைக்கும் பால் குடிச்சுங்க.
ஏய் மதுரை மதுரை குமாரு. ஆமா.
இங்கத்தான் குடிக்கிறான்னு ஸ்கூல்ல சேர்த்தா அங்க ஆயாம்மா பாலை குடிக்கிறான் பாருங்க. காது கொடுத்து கேட்க முடியல. அவனான நான் சொல்லி குத்திக்கிட்டு செத்து போடலாமா. ஐயப்பன் கோயில் கூட மாலை போட்டு விட்டோம், பால் மறப்பான்னு. இந்த நாற்பத்தி எட்டு நாள் சாமியே சரணம் ஐயப்பா நின்றுது. மாலை அவுத்ததே இல்லையம்மா பாச்சாம்மா. போவாத கோயிலு கிடையாது. இந்த பாவி நான் செய்யாத வைத்தியம் கிடையாது. அவனை பால் மறைக்கடிக்கும். வேப்படியை உருவேந்து அம்மியில வச்சு நல்லா ஒட்ட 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 அரைச்சு ஒரு உண்டை எடுத்தாந்து அம்மாவுக்கு சுத்தி தடியை விட்டேன். அவன் உச்சுக்குள்ள போயிட்டு வந்து பைய அவுத்து பானை சந்தில கடாய்ச்சிட்டு சட்டி அவுத்து போட்டு அம்மா பாச்ச அம்மா அம்மா பாச்ச அம்மா வந்து வந்து வாயை வச்சு அம்மா அம்மா நம்பர காசு பேத்துறது
ஏண்டா பாச்சம்மா, ஏண்டா அவன் வாய வச்சா கசப்பு ஓடிப்புட்டான்.
பாச்ச அம்மா அதோட பாலை மறந்துட்டான் பாரு.
ஏண்டா அது போட்டா நீ இருக்கிற ஒரு காவல்கார பையன் வேப்பலைய ஒட்ட ஒட்ட அடிச்சு எட்டாண்டு ஒரு மகாராணி என் மாரில தடவை வரைக்கும் நான் அப்படியே காமிச்சு நான் பத்துக்கிறேன்.
ஏன் நான் சித்த மருத்துவர் இல்லை.
ஏய் இங்க வா இங்க வா இங்க வாடா. ஏண்டா அவன் பால்ல வாய வச்சானா மறக்க மாட்டான். இவன் காதுல போன வச்சு மதுரை குமாரி. ஏய், இவன் ஆளு யாரு?
இவதான் எப்ப வெளிய எடுத்துக்க நான் அப்பாவை சாவடிச்சியோ நீ அம்மாவை சாவடிக்க மாட்டேன்னு.
இவன் தானே? ஓடு ஓடு ஓடுறா ஓடுறா.
எப்படி எனக்கு வெளிய
ஏய், ஏன் இருக்கிற வேண்டிய பையன் வாட்ச்மேனு கோர்க்கா உள்ள வரியா நீ? ஏண்டியா இதெல்லாம் நீ தானே? எங்கடா தளபதியாரு? எங்க தளபதியாரு?
தளபதியாரே
விடக்கூடாது, விடக்கூடாது.
ஆ
பாத்தியா பாத்தியா பாத்தியா?
உசாரையா உசாரு, ஓரஞ்சார உசாரு, வெக்கா போரு உசாரு.
என் தாலி அத்துட்டேன். என் மகா மகேஸ்வரி வளர்த்த கைய குளத்துல கழுவ அவன் தாலி அறுப்பாளா? நான் அத்த மாதிரி அறுப்பாளா அவன் தாலி? இருபது இவன் நாட்டு இருக்க கூடாது. அத பாத்தி அரவநாடு, அந்த அரவாட்டில கொண்டு போய் விடு.
உங்களை மன்னிச்சு விட்டுருங்கப்பா. நான் செய்து
சாப்பிட்டு கழுகு. விருந்தாகட்டும் சாகட்டும், ஓய்ட்டு போட்டான் ஓய்ட்டு போட்டான். சீக்கிரம், இல்லைன்னா உன் பதவி பறி போயிடும்.
நான் செய்து முடிக்கிறேன். இல்ல இல்ல நான் செய்து முடிக்கிறேன்.